குழந்தைகளே, இன்னைக்கு நாம் ஔவையாரோட ஆத்திச்சூடி பார்க்க போகிறோம். ஆறுவது சினம் அப்படின்னா என்ன? சினம்னா என்ன? கோபம். ஆறுவதுன்னா என்னது? தணிவது. நமக்கு எந்த சங்கடம் நடக்கிறதோ, என்ன துன்பம் இருக்கோ, அப்போ நமக்கு கோபம் அதிகமாக வரும். எப்போவுமே அதிகமாக கோபம் இருக்கும் பொழுது எந்த வார்த்தையும் நாம் பேசக்கூடாது. அது கடுமையான வார்த்தைகளாக கூட வரலாம். அதனால் அந்த கோபத்தை ஆற போடுறது, ஆற போடுறதுன்னா தணிக்கிறது, அதுதான் ஆறுவது சினம். அந்த கோபத்தை தணிச்சிட்டா அப்போ நடக்க வேண்டிய அந்த மிக துன்பம், இப்போ கோவப்பட்டால் துன்பம், அப்போ வார்த்தைகள் பேசினா அதை விட துன்பமாயிடும் நமக்கு. அதனால் அப்போ நாம் தனித்து வச்சுக்கிறது நல்லதுன்னு அவை சொல்கிறேன். அதுதான் கண்ணே குழந்தைகளா சொல்லுங்கோ, ஆறுவது சினம். நீங்கள் கூட எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப கோவப்படக்கூடாது.